அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காரைதீவு மாவடி பள்ளியில் நடந்த இன்சிடென்ட் உண்மையிலே இலங்கை வாழ் முஸ்லிம்களுக்கு ஒரு துக்ககரமான ஒரு அஹ், செயல் செயல்ன்றதை விட ஒரு இன்சிடென்ட் சொல்லணும். அஹ், உண்மையில சொல்கிறேன்டா அது நடந்த அஹ், இடம், அதாவது இலங்கையில் அஹ், ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் நடந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு துயரகரமான சம்பவம் நடந்தது உண்மையிலே கவலான விஷயம். இந்த விடத்தில் நான் சொல்லிக்கொள்கிற என்னென்னா, அரபு பாடசாலைகள், அரபு கல்வி நிலையங்கள் தமது மாணவர்களின் அஹ், பாதுகாப்பு தொடர்பாக இதை விட கொஞ்சம் கரிசனையுடன் செயல்படுத்தப்பட வேண்டும். நான் அறிஞ்சேன் இது ச- தொடர்பாக குறிப்பாக போலீஸ் நிலையத்தினூடாக, அதாவது அரசாங்க போலீஸ் நிலையத்தினூடாக விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதேபோல் நாமும் எமது அஹ், அபிவிருத்தி உத்தியோகத்தர் மூலமாக, முஸ்லிம் திணைக்களத்தில் மூலம் நியமிக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர் மூலமாக ஒரு அறிக்கையை, கள அறிக்கையை கேட்டுள்ளோம். அதுவும் இன்று கிட்டடியில் வரும் என்று நினைக்கிறேன். அதே போல் இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு, மாணவர்களின் குடும்ப குடும்பங்களுக்கு அஹ், எமது திணைக்களத்தினூடாக முடிந்த உதவிகளை வழங்குவதற்கு நாம் வக்குப் போர்டோட காய்ச்சுகிறோம். அதாவது வக்குப் போர்டில் வக்குப் மூலமாக எங்களுக்கு செலவழிக்கக்கூடிய அஹ், இடங்கள் இருக்குது. அதாவது எல்லா விடயங்களுக்கும் செலவழிக்க முடியாது. அதாவது வக்குப் ஃபண்டில் நாம் செலவழிக்கக்கூடிய விடயங்கள் இருக்குது. ஆகவே நாம் வக்குப் போர்டு போடுகிறோம். அதனூடாக இந்த மாணவர்கள் மாணவர்கள் குடும்பங்களுக்கு ஏதாவது செலவு செய்ய முடியுமா என்பதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலமாக ஏதாவது அந்த மாணவர்கள் குடும்பங்களுக்கு எமது திணைக்களத்தினூடாகவும் வக்குஃப் சபையினூடாகவும் உதவிகளை பெற்று கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். அதே போல் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் இது தொடர்பாக அறிவித்துள்ளோம். இந்த வெள்ள அனர்த்த சந்தர்ப்பத்தில் தமது மத்ரஸா மாணவர்கள், குர்ஆன் மத்ரஸா மாணவர்களாக இருக்கட்டும், அதே போல் அரபு கலாசாலை மாணவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பாதுகாப்பினை உறுதிப்படுத்திக் கொள்வது கொள்ளுமாறு, அஹ், அது தொடர்பில் கூடுதலான கரிசனை சேர்த்துக் கொள்ளுமாறும் நாம் அவர்களுக்கு அறிவித்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.